Hello guys, welcome to S V Education. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா tenth standard மேக்ஸ்ல எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி பத்தொன்பது தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல வந்து tenth standard பசங்களுக்காகவே five mark important question ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்க புதுசாக வாரீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணுங்க. உங்க லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். சரி வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்குள்ள வீடியோ என்னதுன்னா எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி பத்தொன்பது. ஓகேவா? இது வந்து பகடை கணக்குன்னு சொல்லுவாங்க. இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. கிடைக்கப்பெறும் முகமதிப்புகளின் கூடுதல். ரெண்டு பகடை உருட்டுறாங்க, அந்த ரெண்டு பகடையும் கூட்டுதாங்க. கூட்டும் போது நாலுக்கு சமமாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு, பத்தை விட பெரியதாக இருப்பதற்கான நிகழ்தகவு, பதிமூணை விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி நிகழ்தகவு காண்க அப்படின்னு கேட்டுட்டாலே முதல் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதோட கூறு வழி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்ப ரெண்டு பகடை உருட்டுறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பகடையில எப்பயுமே ஒன்னா விழுது, ரெண்டாவது பகடையில மட்டும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு விழுது. அடுத்து ஃபர்ஸ்ட் பகடையில ரெண்டாம் நம்பர் விழுது, அடுத்து ரெண்டாவது பகடையில மாறிக்கிட்டே இருக்கு, அடுத்து மூணா விழுது, இங்க மாறிக்கிட்டே இருக்கு. இதை மாதிரி ஆறு ஆறு ஒரு பகடைக்கு வந்து மொத்தம் ஆறு பக்கமா, அப்ப ஆறு பக்கம் மாறிக்கிட்டே வருது. கடைசி ஒன்று ஒன்று கமா ஒண்ணுல தொடங்கி ஆறு கமா ஆறு வரைக்கும் முடியும். சரியா? ரெண்டு பகடை உருட்டினாங்கன்னா முப்பத்தாறு கூறுவழி கிடைக்கும். ஒரு பகடை உருட்டுனாங்க ஒரு பகடை உருட்டுனாங்க அப்படின்னா ஆறு கூறுவழி கிடைக்கும். ஓகேவா? இப்போ இந்த கூறுவழி நமக்கு தெரிஞ்சிருச்சா எப்படி கண்டுபிடிக்கணும்? இப்போ மொத்தமாக ஆட் பண்ணீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு இருக்கும். இவ்வளவுதாங்க கூறுவழி கண்டுபிடிக்கிறது. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, முகமதிப்புகளின் கூடுதல் நாலுக்கு சமமாக. சார் முகமதிப்புகளின் கூடுதல்னா என்னன்னு கேட்பீங்க. இங்க நம்மளுக்கு ஒண்ணு கமா ஒண்ணு கிடைச்சிக்கல, இந்த ஒன்னையும் ஒன்னையும் கூட்டுங்க, என்ன வருது? ரெண்டு வருதா? இதை மாதிரி தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்றாங்க பாருங்க, முகமதிப்புகளின் கூடுதல் நாலுக்கு சமமாக. அதாவது ரெண்டு பகடையுமே கூட்டினோம்னா நம்மளுக்கு நாலாம் நம்பர் வரணும். பாருங்க, ஒண்ணு கமா ஒண்ணு கூட்டினா என்ன வருது? ரெண்டு தான் வருது. அப்ப இது கிடையாது. ஒண்ணு கமா ரெண்டை கூட்டினா மூணு வருது, இது கிடையாது. ஒண்ணு கமா மூணு கூட்டினா வருதா? ஒன்னையும் மூணையும் கூட்டினா நாலு வருதுல, அப்போ ஒண்ணு கமா மூணு வரும். ஓகேவா? அடுத்து ஒண்ணு கமா நாலு அஞ்சை தாண்டி போயிருது, இதை விட்டுருங்க. அடுத்து ரெண்டு கமா ஒன்னா மூணு, ரெண்டு கமா ரெண்டுனா நாலு தானே, அப்ப ரெண்டு கமா ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ரெண்டு கமா மூணு எழுதலாமா? எழுத முடியாது. ஏன்? ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு தான். நம்மளுக்கு நாலுக்கு சமமாக தான் கேட்டிருக்காங்க, அப்ப இது வராது. அதுக்கடுத்து வேற எதுவும் வருமா? மூணாவதுல மூணு கமா ஒண்ணு எழுது, மூணையும் ஒன்னையும் கூட்டினா நாலு, அப்ப மூணு கமா ஒண்ணு வரும். மற்றபடி எதுவும் வருமா? மற்றபடி எதுவுமே வராது. ஏன்னா நாலு கமா ஒன்று அஞ்சுன்னு போயிடும். அப்போ இந்த மூணு நம்பர் தான் வரும். இப்போ மொத்தம் எத்தனை எத்தனை இருக்கு? ஏழு, ஒன்று ரெண்டு மூணு. அப்போ நம்பர் ஆஃப் ஏ எத்தனை? மூன்று. ஓகேவா? இப்போ பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாமா? பி ஆஃப் ஏக்கு ஃபார்முலா என்னது? N of A by N of S. நம்ம என் ஆஃப் ஏ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு. என் ஆஃப் எஸ் முப்பத்தி ஆறு. அப்போ மூணு பை முப்பத்தி ஆறு அடி விடுங்க. ஒரு மூணா மூணு, பன்னெண்டு மூணா முப்பத்தாறு. அப்போ பி ஆஃப் ஏ என்னது? ஒன்று பை பன்னிரெண்டு. இது புரிஞ்சா?
இப்போ நம்ம ரெண்டாவது கொஸ்டின் வரோம். பத்தை விட பெரியதாக இருப்பதற்கான நிகழ்தகவு. அதாவது இந்த முகமதிப்புகளின் கூடுதல் வந்து பத்தை விட பெருசா இருக்கணும். இப்போ ஸ்ட்ரைட்டா கடைசி பாருங்களேன், ஒண்ணுக்கு ஆறு கூட்டினா என்ன வருது? ஏழு தான் வருது. ரெண்டுக்கு ஆறு கூட்டினா எட்டு, மூணுக்கு ஆறு கூட்டினா ஒன்பது, நாலுக்கு ஆறு கூட்டினா பத்து வருது. ஆனா அவன் என்ன சொல்றான்? பத்தை விட பெரியதாகன்னு சொல்றான். அப்ப அஞ்சு கமா ஆறுனா ஆறு அஞ்சு பதினொன்று தானே. அப்ப அஞ்சு கமா ஆறு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்ப ஆறாவது வரை வரிசையா செக் பண்ணும். ஆறு கமா ரெண்டுனா எட்டு, ஆறு கமா மூணுனா ஒன்பது, ஆறு கமா நாலுனா பத்து, ஆறு கமா அஞ்சுனா பதினொன்னா. அப்ப ஆறு கமா அஞ்சுன்னு எழுதலாமா? அடுத்து ஆறு கமா ஆறுனா பன்னெண்டு வருது. அப்ப ஆறு கமா ஆறு எழுதலாம். அப்போ இதுல எத்தனை இருக்கு? மூன்று தான் இருக்கு. அப்ப என் ஆஃப் பி எத்தனை? மூன்று. அப்ப B of is equal to N of B by N of S. இது ஃபார்முலா. இப்போ என் ஆஃப் பி எத்தனை? மூன்று. என் ஆஃப் எஸ் முப்பத்தி ஆறு. ஒரு மூணா மூணு, பன்னிரெண்டு மூணா முப்பத்தாறு. அப்ப பி ஆஃப் பியோட வேல்யூ என்னது? ஒன்று பை பன்னிரெண்டு. புரிஞ்சா? இப்ப லாஸ்ட் கொஸ்டின் பார்க்க போறோம். முகமதிப்புகளின் கூடுதல் பதிமூணை விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு. அப்ப இருக்கிறதுல கடைசி நம்பர் போங்களேன், ஆறு ஆறு கூட்டினா எத்தனை? பன்னெண்டு தான் இருக்கு. அப்ப கடைசி நம்பரே பன்னெண்டு தான் இருக்கு. அவன் என்ன சொல்றான்? பதிமூணை விட குறைவு தானே. அப்போ கடைசி நம்பரே பன்னெண்டுனா மிச்சம் எல்லா நம்பரும் எப்படி இருக்கும்? பதிமூணுக்கு கீழே தானே இருக்கும். அப்ப மொத்த நம்பருமே இதுக்கு வரும். அப்ப என் ஆஃப் சி எத்தனை? முப்பத்தி ஆறு. P of C is equal to N of C by N of S. இப்போ என் ஆஃப் சி எத்தனை? முப்பத்தி ஆறு. என் ஆஃப் எஸ் எத்தனை? முப்பத்தி ஆறு. அப்போ P of C is equal to ஒன்று. அவ்வளோதாங்க இந்த கொஷின், அவ்வளோதான். ஜஸ்ட் நம்ம இந்த கூறு வழி எழுத தெரிஞ்சு அப்படின்னா இந்த கொஷினில் நம்மளை மார்க் குறைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. இந்த கணக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவ்வளோதான் guys. Thank you for வாட்சிங். Thank you.